வணக்கம் தமிழக மதன் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து இருபத்தி ஏழு அப்பாவி மக்களை வந்து இன்னும் எத்தனை பேர் நாளைக்கு இறக்க போகிறாங்கன்னு தெரியல, கட கவலைக்கிடமாக கிடக்குறாங்கன்னு தெரியல. இந்த இருபத்தி ஆறு இருபத்தேழு அப்பாவி மக்களை வந்து தீவிரவாதிகளால் காஷ்மீரில் நிற்க வச்சு பொண்டாட்டி பிள்ளைக்கு முன்னாடி சுட் சுட்டிருக்கானுங்க. சரியா? பொண்டாட்டி பிள்ளைக்கு முன்னாடி சுட்டிருக்கானுங்க. அங்கே வந்து நீ தமிழனா, நீ நடுவில் எனக்கு தானே சப்போர்ட் பண்ண, நடுவில் நான் நடுவில் பேசினேன், நான் வந்து வா நான் இவனுக்கு சப்போர்ட் பண்ணேன், நான் வந்து உனக்கு தான் சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணேன், என் தாய் என் குழந்தை அப்படின்லாம் இங்கே பார்க்கல. உன் சுண்ணி வெட்டப்பட்டிருக்கா, அப்படிதான். உன் சுண்ணி வெட்டப்பட்டிருந்தா உன்னை சுட மாட்டான். உன் சுண்ணி வெட்டப்பட்டு வெ வெட்ட படலைன்னா அங்கே தான் சுட்டு கொண்டிருக்கான். அதில் வந்து நீ வந்து கிறிஸ்துவன், தமிழ்நாட்டு கிறிஸ்துவன், திராவிடன், எங்கள் திராவிடன் சுண்ணி வெட்டப்படாட்டி உன் சுண்ணி வெட்டப்படாட்டி நீ வந்து நான் திராவிடன் சொன்னாலும் உனக்கு அங்கேயே நெஞ்சு நெஞ்சு நெஞ்சாங்குள்ள சுட்டிருப்பான். சரியா? நான் தமிழன், நான் சீமா, நான் ஸ்ரீலங்கனை சப்போர்ட் பண்ணுறேன், அங்கே அப்படிலாம் இல்லை. சுண்ணி வெட்டப்பட்டிருக்கா, இல்லை, சுடுவனை அப்படி தான் சுட்டு கொண்டிருக்கான். இங்கே ஃபஸ்ட்டு ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. எந்த ஒரு மீடியாவும் பெங்களாதே இதில் கொல்கத்தாவில், இந்தியாவில் இருக்க அதுவும் ஒரு ஒரு ஸ்டேட்டு கொல்கத்தாவில் எத்தனை இந்து மக்களை விரட்டி விரட்டி அடித்து கொண்டானுங்க. அடித்து இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற நாட்டில் விரட்டி கொள்றான், யார் விரட்டி அடிக்கிறான். இங்கே எந்த மீடியாவும் காது கொடுத்து போட்டானா, ஏதாச்சும் கே போட்டானா, எவனாச்சும் ஏதாச்சும் ஒரு டிபேட் வச்சானா? இல்லை. இங்கேருந்து அசாமுக்கு எத்தனை பேர் தாலியெல்லாம் போய் சப்போர்ட் பண்ணீங்க? அது இஸ்லாமியனாக இருந்தாலும் சரி தான், கிறிஸ்துவா இருந்தாலும் சரி தான், தமிழாக இருந்தாலும் சரி தான், எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணேன்? எவனாச்சும் ஒருத்தன் பேசியிருப்போமா? பேசியிருக்கீங்களா? இல்லை. இங்கேருந்து திராவிட கட்சிகள் எத்தனை டிஎம்கே இருக்கிறான், ஏடிஎம்கே இருக்கிறான், எத்தனையோ கட்சிகள் இருக்குது. யாராச்சும் பேசியிருப்போமா? பேசியிருக்க மாட்டாங்க. எந்த அரசியல்வாதியுமே, எந்த ஒரு நடிகரும் பேசியிருக்கானா? பேசி பேசலை. நான் நான் நரேந்திர மோடி கவர்மெண்ட்டு, மத்திய அரசு இங்கே வந்து தோற்று போச்சு தான் சொல்லுவேன். என்னென்னா, என்னைக்கு ஒரு பெரும்பான்மையான இனத்தை அடித்து அந்த நாட்டில் இருக்கவனே அடித்து விரட்டுறானா, அதுவும் வந்து அவன் வந்து பங்களாதேசில் வந்து பெங்காலி, அவன் நூற்றுக்கு தொண்ணூறு. இன்னைக்கு த தமிழ்நாட்டிலேயே எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நான் சென்னைக்கு போகும்போது எத்தனையோ பெங்காலிங்க இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் திரியிறான். அது மாதிரி பங்களாதேஷ்லேருந்து வந்த பெங்காலிங்க அவன் அவன் இன்னைக்கு நீங்களாம் சொல்கிறீங்கல்ல வடநாட்டுக்காரன், வட வட இந்தியக்காரன், வடநாட்டுக்காரன் ஒரு பத்து பேர் இருந்தானா அதில் முக்கால்வாசி பெங்காலியாக தான் இருப்பான். அங்கேருந்து குடியாந்தவன் இங்கே வந்து அதுக்கு நம்ம ஆட்கள் வந்து காசு அவனோட இதெல்லாம் மாற்றி, ஆதார் எல்லாம் மாற்றி அது காசை வாங்கிட்டு இங்கே தான் காசுக்கு பீதிங்கிறான் எல்லாருமே.
அந்த நம்ம மக்களையும் அழிக்கும் போது இந்த மோடி கவர்மெண்ட் வந்து தோற்று தான் போச்சுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கே அவனை வந்து நிப்பாட்டி வச்சுட்டு என்னதான் மனித உரிமை மயிர் உரிமை இருந்தாலும் சுட்டு கொல்லணும்டா, அவனெல்லாம் சுட்டு கொல்ல தான் நான் சொல்வேன். நான் இன்னைக்கு கே காஷ்மீரில் நடந்துச்சுல்ல, இன்னைக்கு வந்து நடுநிலை எவனுக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, நடுநிலை பார்க்குறவன் நான் வந்து நான் என்ன சொல்கிறேன், உன் வீட்டில் ஒரு இலவு விழுந்துச்சுன்னு வச்சுக்கவே, அப்போ தான் அந்த வழி தெரியும். உன் வீட்டில் ஒருத்தன் சுட்டு கொன்னா ஒரு திராவிடனையோ ஒரு தமிழன் சொல்லிட்டு கம்பு சுத்துறான்ல சீமா மாதிரி நபர்கள், சரியா, தமிழன் தமிழன்ட்டு நீ போய் அங்கே நின்று சுண்ணியை கழட்டுறா, அது வந்து உன் உன் காலேஜை கழட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு சுடுறான் பார்த்தியா, உன் பொண்டாட்டி உன் பிள்ளைக்கு நேராக சுட்டான் பார்த்து சுடுறான் பார்த்தியா, அப்போ தான் அந்த வழி உனக்கு தெரியுமே தவிர உனக்கு வந்து வழி தெரியாது, சான்ஸே இல்லை. ஏன்னா நீங்கள் எங்கேயோ ஒரு முடுக்கில் இருக்கிற, நம்ம எங்கேயோ ஒரு முடுக்கில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம தமிழன் இங்கே செத்துருக்கான். அவன் திராவிடன்னா டிஎம்கேக்கு ஓட்டு போட்டானா, இல்லை ஏடிஎம்கே ஓட்டு போட்டானா, இல்லை அப்படின்னு பார்க்கல. சுண்ணி அறுக்கப்பட்டிருக்கா அவனை விடு, அறுக்கப்படலையா கொல்லு. நான் நான் வந்து மத்திய அரசுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன், நீ ஜெயிக்கிறியா ஜெயிக்காமல் இருக்கிற, ஃபஸ்ட்டு நீ கை வைக்கிறது பெங்காலி மம்தா பானர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாங்கத்தை ஏதாச்சும் வழிக்கு கொண்டு வந்தால் தான் இங்கே மாதிரி இந்த மாதிரி சில்லற சில்லுண்டுகளை வந்து எல்லாமே வந்து கட்டுப்படுத்த முடியுமே தவிர இல்லாட்டி இங்கே கட்டுப்படுத்துறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. இதே மாதிரி போயிட்டே இருந்துச்சு. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஈராக்கா மாறலாம், இல்லை ஒரு ஆப்கானிஸ்தானா மாறலாம், இன்னொரு நாடாக ஏதாச்சும் ஒரு நாடாக மாறலாம். அந்த நம்ம நம்மளோட இந்தியாவும் சொல்கிறேன், தமிழ்நாடும் சேர்றேன். கம்பெடுத்தவெல்லாம் என்னமோ சொல்ற பழமொழி இருக்குது, அது மாதிரி ஆகிட்டு இருக்கு இந்தியா. அது மாதிரி தமிழ்நாடு வந்து மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு என்பது மோசம், மிகவும் மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. நான் ஒன்னே ஒன்று இன்னொன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து நிறைய நான் சொந்த தம்பியெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறான். இருந்தாலும் நாட்டையும் நாட்டு மக்களையும் மதிக்கிற யாராக இருந்தாலுமே நான் வந்து என் அந்த தம்பிகளுக்கு வந்து எனக்கு அவங்களுக்கு என்னாச்சும் ஆச்சு இல்லை, எனக்கு நான் உயிரை கூட கொடுக்குற தயார். ஆனால் நாட்டில் நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டு பச்சை பாகிஸ்தானிகளுக்கும், எனக்கும் பாகிஸ்தான் நண்பர்கள் இருக்கிறான். ஆனால் நம்ம நாட்டை எப்போது குறை பேசி குறை பேசி நம்ம நாட்டில் இருந்துட்டு குறை பேசுகிறான் பார்த்தியா, அவனுக்கு வந்து எப்போதுமே மன்னிப்போ மரியாதையோ யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன். கொடுத்தது மாதிரி என் வாழ்க்கையில் நான் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் இது மாதிரி உதாரணத்துக்கு நீ எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். ஆனால் இது வந்து நாளைக்கு உன் வீட்லேயோ உனக்கோ நடக்கிறதுக்கு நீ சொல்ல முடியாது தம்பியெல்லாம், சரியா? இன்னைக்கு உள்ள நிலைமை, நம்ம நாட்டில் உள்ள நிலைமை அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஒரு நாடு அப்படின்னு இருந்துச்சுன்னா அங்கே உள்ள நாட்டு மக்கள் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும். இங்கே அப்படி இல்லை. என்னைக்குடா அவங்க சாய் வாங்க நம்ம ஏறி மிதிச்சுட்டு போவோம், அப்படி தான் இருக்கிறானே தவிர நீ திராவிட நான் போயிட்டு அங்கே போயிட்டு டிஎம்கே நீ டிஎம்கே வட்டி கட்டியிருக்க, ஏடிஎம்கே வட்டி கட்டியிருக்க அப்படிலாம் இல்லை. வெட்டப்பட்டிருந்துச்சுன்னா உனக்கு உயிர், இல்லைன்னா உயிர் இல்லை. அதே மாதிரி நாளைக்கு அங்கே உனக்கு நடந்துச்சுன்னா என்ன என்ன உனக்கு என்ன தெரியும், என்ன எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது ஒரே ஒரு எனக்கு மனசுல உறுத்திக்கிட்டு இருந்துச்சு. நானும் மற்ற மாதிரிலாம் இருக்காம என் மனசுக்குள்ள பட்டதை தான் நான் பேசுகிறேன், பேசுகிற ஆள், சரியா? எனக்கு உண்மையான இஸ்லாமியர்கள் யாரும் தெரியும், சோத்துக்கு மதம் மாறின எவனும் தெரியும், ஜாதி இல்லை, நாங்கள் ஜாதிக்காண்டி ஜாதி வச்சுருக்கான், நாங்கள் ஜாதிக்கு ஜா எங்களுக்கு ஜாதி பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவமா மாதிரி இன்னமும் அதில் ஜாதியை வச்சுட்டு நோண்டிட்டு இருக்கான் பார்த்தியா, அவனையும் தெரியும். இங்கே ஒன்றே ஒன்று சொல்லிக்கிற, உனது நாட்டை நீ தவறாக பேசினா உன் தாயை வந்து நீ வந்து பிறந்த பிறப்பும் தவறாக இருக்கும். நீ வந்து திராவிடன், நான் வந்து இங்கே அப்பெல்லாம் இல்லை. நாட்டையும் நாட்டு மக்களையும் நாட்டோட சட்டத்தையும் மதிக்க தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம நாட்டை வந்து என்ன வேணாலும் நம்ம நம்மளுக்குள்ள பிரச்சனை இருக்கலாம். ஆனால் வெளிநாட்டுக்காரன்ட்ட வெளிநாட்டுக்காரன் வந்து உள்ளே வந்து இறங்கி வந்து நம்மளை சுட்டுட்டு கொள்றான்னா அப்படின்னா அதை பார்த்துக்குங்க. இங்கே வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து மத்திய அரசு தோற்று போச்சு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னைக்கு அவன் பங்களாதேஷில் இதில் கொல்கத்தாவில் வந்து ஏறி நம்மளை அடித்தானோ அன்னைக்கே அவங்கள வந்து என்னை கேட்டால் சுட்டு கொல்ல தான் சொல்லுவேன் நான், சுட்டு கொல்றா தான் சொல்லுவேன் நான், சுடுறா அவனான் தான் சொல்லுவேன். அவன் இருக்கிறதுக்கு சான்ஸே. ஏன்னா அந்த மாதிரி செஞ்சாதான் நாளைக்கு வந்து இவன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வரமாட்டான். இங்கே உள்ளவனுக்கும் பயம் இருக்கும்னு நான் சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.